இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய இந்த டிஜேஐட வயர்லெஸ் மைக்கை விட்டுட்டு ஏன் எதுக்காக இந்த ரெண்டாயிரம் ரூபாய் மைக்கை நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ஷாட்கன் மைக் டைப்ல இருக்குது. அதாவது நீங்கள் பேசுகிற ஆடியோ வந்து ரொம்ப ரொம்ப கிளியராகவே கேப்சர் பண்ணும். அண்ட் லைவ் ஆடியோ சப்போர்ட் கூட இதில் கொடுத்துருக்காங்க. ஃபோனில் நீங்கள் இதை கனெக்ட் பண்ணால் கூட அதுல இருந்து கூட லைவ் ஆடியோ சப்போர்ட் நீங்கள் உங்களால் எடுத்துக்கொள்ள முடியும். இதில் அதே மாதிரி டிபி கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு டெசிமல்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்விட்ச் பண்ணலாம். அண்ட் லோ கட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படியான ஃபங்க்ஷன் இருக்குது. ஆடியோ குவாலிட்டியை நீங்களே பாருங்களேன்.
இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருக்கிற இந்த மைக்ரோஃபோனோட குவாலிட்டி இதில் தான் இருக்குது. இதை ரிமூவ் பண்ணும்போது இந்த மாதிரி தான் சவுண்ட். இது எதுக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குன்னு சொன்னால், ஒரு கேமராவை நீங்கள் பாயிண்ட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு கட்டிங் பண்ணுவாங்கல்ல ஒரு போர்டில், இதெல்லாம் நல்லா க்ளீனாக எடுக்கும்.
ஸோ இதனுடைய ஃபுல் டெஸ்டிங் வந்து பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக யூஸ் பண்ணி இதில் சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குதுன்னு சொல்லி ஃபுல் வீடியோ வந்து யூடியூப்ல அவைலபிளாக இருக்குது, ப்ரொஃபைலும் அவைலபிளாக இருக்கும். செக் பண்ணி பாருங்க. யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் ஸ்டார்ட்டில் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னால் இதை வந்து சூஸ் பண்ணலாம். அண்ட் நிறைய இடத்துல இந்த மைக்ரோஃபோன் வந்து யூஸ் ஆகும்.